கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நமக்கு எல்லா நாளும் என்ன பண்ண முடியல, சமாதானமா வாழ முடியல. ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பண கஷ்டம், மன கஷ்டம், நம்மளை வேதனைப்படுத்துறாங்க, திட்டுறாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இல்லைங்களா? அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மளுக்கு பிரச்சனைகள் வருமா வராதான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாய் வரும். ஆனா தேவன் பாத்தீங்கன்னா அதுல இருந்து எல்லாவற்றிலிருந்தும் நம்மளை விடுவித்து காத்து மீட்டு அரவணைத்து கொள்கிறவரா இருக்கிறார். ஓசியா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். ஆமென். நம்மளுக்கு கஷ்டம் வந்தது, ஏன்னா நம்ம சில பாடங்களை கற்றுக்கொள்ள சில கஷ்டங்கள், போராட்டங்கள், பற்றாக்குறைகள் எல்லாம் வந்தது. ஆனா அவரே நம்ம என்ன பண்ணுவாருங்க, குணமாக்கவும் செய்வார். ஏன்னா அவ்வளவும் அன்புள்ள தெய்வம், நம்பி உள்ளவர்களை, ஏற்றுக்கொண்டவர்களை, விசுவாசிக்கிறவர்களை ஒரு நாளும் கைவிடாத தெய்வம். அவர் நிச்சயமா நம்மளை குணமாக்குவார், நம்மளை ஆதரிப்பார், நேசிப்பார். அதனால நாம என்ன பண்ண வேண்டாங்க, சோதனைகளுக்கு பயப்படவே கூடாது. சோதனைகளை தாங்கக்கூடிய பலனை கொடுங்க ஆண்டவரே. இந்த சோதனை நல்லது, நான் கற்றுக்கொள்வேன், நான் தேறுவேன், நான் இன்னும் முழுமை அடைவேன். ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா குழந்தையாகவே இருக்கக்கூடாது, வளரணும் இல்லைங்களா, முழுமையாகணும். அந்த முழுமையாகிறதுக்கு அவர் தான் நம்மளுக்கு சகலமும் செய்கிறவரா இருக்கிறார். அப்ப சில சோதனைகளை கொடுத்து அதிலிருந்து நம்மளை மீட்டு பாதுகாத்து குணமாக்கி திரும்ப நம்மளை நம்மளுடைய நிலையில அவர் நிலைநிறுத்துவார். அப்ப அப்படியாப்பட்ட தெய்வம் நம்ம கூட இருக்கும்போது நாம என்ன பண்ண வேண்டாம், கலங்க வேண்டாம், துயரப்பட வேண்டாம், எதுக்குமே அஞ்ச வேண்டாம். அவர் நம்ம கூட இருக்கிறார், நிச்சயமாய் தாங்குவார், தப்புவிப்பார், எல்லா சோதனைகளுக்கும் விலக்கி நம்மளை காத்துக்கொள்வார். அவருடைய வசனங்களின்படி நம்ம வாழ முயற்சி செய்தாலே போதும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு.